ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து Egmore Railway Station வந்து வந்துட்டோம். இப்போ அங்கே தான் போகிற தேடிட்டு. காசு கொஞ்சம் நிறையா இருக்குன்னா நீங்கள் வந்து அங்கேயே எங்கன்னா சாப்பிட்டுக்கோங்க. இதுதான் ஜெயா ஹோட்டல். போகலாமா உள்ள? ஆமாம், செம்ம ரஷ்ஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. நம்ம இங்கே வந்து சீட்டு வந்து கிடச்சிச்சு, உக்காந்துருவோம். ஜெயா ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் வந்து பரவாயில்லைங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. வேறு என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா டீ 15 ரூபாய்க்கு, இஞ்சி டீ 15 ரூபா, லெமன் டீ 15 ரூபா, மினி டீ மினி ஃபில்டர் காஃபி 18. அண்ணா என்னென்ன இருக்குண்ணா? அண்ணா டேஸ்ட் நல்லா இருக்காண்ணா? நல்லா இருக்குங்களா? இங்கே நல்லா இருக்குமாண்ணா? எப்பயுமே ரெகுலராக இங்கே சாப்பிட்ருக்கீங்களாண்ணா ஏற்கனவே? இடியாப்பம் தோசை, இட்லி இருக்காண்ணா? சரி தோசை கொடுங்கண்ணா. பூரி பூரி இருக்கா? சரி பூரி கொடுத்துருங்க, பூரி செட்டா. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க, நல்லா இருக்கு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரெகுலராக ஆக்சுவலாக வந்து சாப்பிட்றாங்க. Egmore வந்தால் இந்த ஹோட்டலில் வந்து ரெகுலராக வந்து சாப்பிட்றாங்களாம். ஆனால் நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால எதுவுமே இல்லை. பூரி செட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் பூரி செட்டு எடுத்துக்கோங்கண்ணா ஒன்று. வேறு என்னென்ன இருக்குது? ஃபஸ்ட்டாக ஸோ எடுத்துகிட்டு வந்துருங்க. வடை இருக்காண்ணா? மெது வடை ஒன்று எடுத்துக்கோங்கண்ணா. என்னண்ணா 100 ரூபா அவருக்கு தானே? Okay okay. வந்ததும் பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு போட்டதும் எனக்கு தான் போடுறாங்கன்னு நினச்சிட்டேன் பில்லு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கேயே செஞ்சிடறாங்க கண்ணெதிர்லையே. வாழைலாம் வச்சு அருமையாக தராங்க. எவ்வளோ புஷ்ஷுன்னு இது பாருங்க பூரி. வா பாருங்க, 50 ரூபா தானா? நல்ல டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா சென்னை வர்றவங்களுக்கு ரூமு எது பெஸ்ட்டாக இருக்கும், இதை விடவே கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். கம்மியான ரேட்டில் இங்கே இருக்குது. டபுள் பெட்ரூமு 500 அப்படின்னு சொல்கிறாங்க. லஞ்சு சாப்பிட sundari akka kadai தேடி போய் நின்று.